வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோதந்தி பிரசோய. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளோம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பிரச்சராக ஓகேதவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு மங்கு பஞ்சபூத வசிவசிய சுவாகா. ஒன்பது நவகிரகங்கள் அஞ்சு பஞ்சபூதத்தினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் அனைத்து மக்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார பிரார்த்தனை பண்ற ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, தனுசு லக்னமும் திருமண வாழ்க்கையும் அப்படிங்கிற தலைப்புல தான் பேச போறோம். இப்போ நிறைய பெற்றோர்களோட சந்தேகம் என்ன அப்படின்னு பார்த்தா, தன்னுடைய மகனுக்கு வந்து நாம பார்க்குற திருமணமா அல்லது அரேஞ்சு மேரேஜா அல்லது திருமண காரியங்கள் எப்ப நடக்கும் எப்படி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. இதுல நம்ம வந்து ஜென்ரலா பார்க்க போறோம். ஓகேங்களா? ஜென்ரலா பார்க்க போறோம், பொதுவா பார்க்க போறோம். எந்த மாதிரி திருமணங்கள் நடக்கும், திருமண முறிவு எதனால ஏற்படுகிறது, எந்த காம்பினேஷன்ல இருந்து ஏற்படுறது அப்படிங்கிறத பத்தி நம்ம ஜென்ரலா பார்க்க போறோம். இப்போ தனுசு லக்னம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ், பெற்றோர்கள் பார்க்கக்கூடிய அமைப்பு, பெற்றோர்கள் பார்க்கக்கூடிய திருமண அமைப்பு அப்படின்ட்டா இவங்களுடைய திருமண வாழ்க்கை நல்ல முறையா அமைஞ்சு நல்ல முறையா ஒரு போறது. நல்லதை முதல்ல பேசுவோம். ஓகேங்களா? ஆஹ் அப்படி பார்க்கும்போது ஆஹ் குரு வந்து பார்த்தோம்னா லக்னாதிபதி நல்ல பொசிஷன்ல அமையிறது. குரு பார்வை குரு பார்வை பெற்று லக்னம் அமையிறது. குரு பார்வை பெற்று தனுசு லக்னமேங்கும் போது அங்க குரு வந்துடுறாரு. அவரோட பார்வை குரு வந்து கேந்திர திரிகோணங்கள்ல அமைஞ்சு திரிகோணங்கள்ல அமைந்து ஆஹ் ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று நல்ல பொசிஷன்ல இருந்தாருன்னா நல்ல திருமண வாழ்க்கை அமையும். ஓகேங்களா? அதே மாதிரி லக்னத்திற்கு ஏழு குடைவன் ஏழு குடைவன் புதன். ஓகேங்களா? அவர் வந்து நல்ல ஸ்தான பலம் பெற்று அங்க பாதகாதிபதியாக தான் வர்றாரு. அதை அது வேற கான்செப்ட், வேற மாதிரி பேசிக்கலாம். ஓகேங்களா? அவர் வந்து நல்ல பொசிஷன்ல அமைஞ்சு ஆட்சி பலம் பெற்று கேந்திர திரிகோணங்கள்ல அமைந்து நல்ல ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்று அமர்ந்திருந்தாருன்னா ஆஹ் பெற்றோர்கள் சொல்படி நல்ல முறையில திருமணம் நடக்கும். அசுபகிரகத்தினோட பார்வை பெறாமல் இருந்தால் ஓகேங்களா, நல்ல திருமணங்கள் நல்ல முறையில நடக்கும், எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஓகேங்களா? இதே கால தாமத திருமணம், கால தாமத திருமணம் எதனால ஏற்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் லக்னத்துல ராகு கேது அமையிறது, செவ்வாய் தோஷம்ங்கிற அமைப்புக்குள்ள வர்றது. ஓகேங்களா? செவ்வாய் வந்து ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், நாலு ஏழு எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல அமையிறது. மாந்தி சம்பந்தப்படுறது, பிரேத தோஷங்களால சூரியன் ராகு சம்பந்தப்படுறது. ஓகேங்களா? பிரேத தோஷம் ஏற்படுறது, பிதிர் தோஷம், இந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருந்ததுன்ட்டா காலதாமத திருமணம் ஏற்படும். லக்னத்திற்கு ஏழாம் இடத்துல சனி நிற்கிறது, சனி பார்வைக்குள்ள ஏழு குடைவன் சம்பந்தப்படுறது, ஏழு குடைவனுக்கு சனி சம்பந்தம் ஏற்படுறது. இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் காலதாமத திருமணம் ஏற்படும். திருமணமே நடக்காத அமைப்பு. தனுசு லக்னத்துக்கு திருமணமே நடக்காம இருக்கிற காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அமாவாசை பௌர்ணமி தினங்கள்ல பிறந்து லக்னத்திலேயே சூரியன் அமர்ந்தோ அல்லது சந்திரன் அமர்ந்தோ ஏழு நேர் ஏழாம் இடத்துல சூரியன் அமர்ந்தோ அதுக்கு ராகு கேது தொடர்பு ஏற்படுறது, மாந்தி சம்பந்தம் ஏற்படுறது, பாதகாதிபதி தொடர்பு ஏற்படுறது, இந்த மாதிரி தொடர்புகள் இருந்த திருமணமே நடப்பதில்லை, திருமணமே நடப்பதில்லை. ஜென்ம கர்மா தோஷம்னு ஏற்பட்டு மாந்தியின் மூலமாக தோஷங்கள் கடுமையாக ஏற்படும். பாதகாதிபதிக்கும் மாந்திக்கும் ஏழு குடைவனுக்கும் தொடர்பு ஏற்பட்டால் திருமணம் நடப்பதே இல்லை. ஓகேங்களா? குரு பார்த்தால் ஏதோ விதிவிலக்கு உண்டு. ஓகேங்களா? விதிவிலக்கு உண்டும், அது ஜாதகத்தை தெளிவாக பார்த்து தான் அது சொல்ல முடியும். ஓகேங்களா? திருமணமே நடக்காத அமைப்பு இந்த அமைப்பு, நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன். ஓகேங்களா? திருமணமே நடப்பதில்லை. ஓகேங்களா? அமாவாசை பௌர்ணமி தினங்கள்ல பிறந்து அது ராகு கேது அது கூட சேர்ந்து இருந்தா திருமணமே நடக்கிறது கஷ்டமாயிரும், கடுமையான தோஷம். ஓகேங்களா? ஏழு குடைவனுக்கு அதே மாதிரி தொடர்புகள் ஏற்பட்டாலும் கடுமையான திருமண தோஷம் ஏற்பட்டும் நடப்பதில்லை. குரு தனிச்சு நின்றாலும் ஏழாம் இடத்துக்கு தனிச்சு நின்னதுன்னா திருமணம் நடப்பதில்லை. குடும்பஸ்தானாதிபதி கெட்டு போய் நின்னாலும் ஆறு எட்டு பன்னெண்டுல கெட்டு போய் நின்னாலும் குடும்பம் அமையிறது லேட் ஆகுது. அந்த இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வந்து ராகு கேது தொடர்பு ஏற்படுறது, குரு தொடர்பு ஏற்படுறது, ராகு கேது அங்கே சேர்ந்து இருக்கிறது, இதெல்லாம் திருமண நடப்பதற்குண்டான அறிகுறியே இல்லாமல் ஏற்படுறது. ஓகேங்களா? அடுத்தது பார்த்தோம்னா காதல் திருமணம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தா, காதல் அப்படின்னா காதல் கிரகங்கள் அப்படின்னா ரெண்டு, என்னன்னா சுக்கிரனும் சந்திரனும், மனதுகாரங்கள் இல்லையா அவங்க ரெண்டு பேரும். ஓகேங்களா? பொதுவானது அவங்க ரெண்டு பேரும் இணைந்து இருக்கிறது அல்லது வந்து ஒரு ஒரு சமசப்தமாக பார்த்துக்கிறது, கேந்திர திரிகோணங்கள் அமர்ந்திருந்தால் காதல் திருமணம் நடக்கும். ஓகேங்களா? அடுத்த ஆப்ஷன் ஜாதகத்துல என்ன அப்படின்னு பார்த்தோம்னா லக்னத்திற்கு அஞ்சு குடைவனும் ஏழு குடைவனும், லக்னத்திற்கு அஞ்சு குடைவனும் ஏழு குடைவனும். அஞ்சாம் இடம் மனசு சம்மந்தப்பட்ட இடம், ஏழாம் இடம் மன கலத்தரம் துணை சம்மந்தப்பட்ட ஒரு இடம். ஓகேங்களா? வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட இடம் ஏழாம் இடம். இவங்க ரெண்டு பேரும் பரிவர்த்தனை ஆகி இருக்கிறது அல்லது ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சாம் இடமோ அல்லது ஏழாம் இடத்துக்கோ சம்மந்தப்படுகிறது சம்மந்தப்படுறது. தனுசு லக்னத்துக்கு பார்த்தோம்னா செவ்வாயும் புதனா வர்றாரு. அஞ்சு குடைவன் வந்து செவ்வாய், ஏழு குடைவன் வந்து புதன். ஆஹ் எப்பவுமே பகை கிரகங்கள் தான் இந்த காதல் விவகாரத்துக்கு வரும். ஓகேங்களா? அதனால இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால், சேர்ந்து இருந்து குரு பார்வை பெற்று கேந்திர திரிகோணங்கள் அமர்ந்திருந்தா காதல் திருமணம் நல்ல முறையா நடக்கும், எந்த பிரச்சனையும் இல்லை. குரு பார்த்தாருன்னா பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் நடக்கும், பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் நடக்கும். இவர்கள் யாராவது ஒருத்தரை பார்த்துருந்தாங்கன்னா பார்த்தாலும் கூட பெற்றோர்கள் சம்மதத்தோட திருமணம் நடந்து நல்ல முறையில வாழ்க்கை அமையும், எந்த பிரச்சனையும் இல்லை. இவர்களுக்கே இந்த காம்பினேஷன்ல இருந்து சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை பெற்று அவங்க வந்து ஆறு எட்டு பன்னெண்டுல மறந்திருந்தாலோ அல்லது அஞ்சு ஏழு குடையவன் சேர்ந்திருந்து அவங்க ஆறு எட்டு பன்னெண்டுல மறந்திருந்தோ ஆறு எட்டு பன்னெண்டுக்கு பன்னெண்டு குடையவர்கள் தொடர்பு ஏற்பட்டாலோ அவர்களுடைய நட்சத்திரம் ஏறி இருந்தாலோ திருமண முறிவு ஏற்படும். ஓகேங்களா?
பெற்றோர்கள் பார்த்த திருமணமாக இருந்தாலும் கூட ஆறு எட்டு பன்னெண்டுல அவங்க மறைஞ்சு ஆறு எட்டு பன்னெண்டுக்கு சம்பந்தப்பட்டு ராகு கேதுனால பார்வை பெற்றிருந்தாலும் திருமண முறிவு ஏற்படும். காதல் வந்து சேர்றது கிடையாது, காதல் வந்து இணைவதில்லை. காதலிப்பார்கள், அது சண்டை சச்சரவுகளோடையே நிறைந்ததாக இருக்கும், பிரச்சனைகளோடையே இருக்கும். திருமணம் பண்ணாலும் பிரச்சனைகள் ஏற்பட்டு முறிவு ஏற்படும். ஓகேங்களா? ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு லிங்க் ஏற்பட்டு கல்யாணம் வரையில போய் பெற்றோர்களுக்கு தெரியாமல் திருமணம் நடந்து அது முறிவில் போய் முடியும். அஷ்டமாதிபதி சம்மந்தப்பட்டா அது சண்டை சச்சரவுகள் ஏற்படும், பிரச்சனைகள் ஏற்படும், உயிருக்கே பிரச்சனைகள் ஏற்படும். மாரகாதிபதி சம்மந்தப்பட்டு உட்கார்ந்துட்டாங்கன்னா அவ்வளோதான், கஷ்டம். ரெண்டு பேரும் சூசைட் பண்ணிக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அதனால திருமண வாழ்க்கை, திருமண ஸ்தானம் வரும்போது, அந்த ஏஜ் டீனேஜுக்குள்ளே வரும்போது பெற்றோர்கள் மிக கவனமாக ஜாதகரை கண்காணிக்கணும், உங்களுடைய பிள்ளைகளை கண்காணிக்கணும். படிக்கிற வயசுல அந்த காலேஜ் பீரியட்ல எல்லாம் தான் வரும் அதிகமாக, அதுதான் அந்த ஏஜ். ஓகேங்களா? அந்த ஏஜில் ராகு திசையோ சனி திசையோ அல்லது ரெண்டு குடையனோட திசையோ அஞ்சு குடையனோட திசையோ ஏழு குடையனோட திசையோ, ஓகேங்களா, இது நடக்கும் காலம் அல்லது அந்த இந்த காம்பினேஷன்ல இருந்ததுன்ட்டா திருமணங்கள் நடந்துடும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும், பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படும். உத்தியோகம் பார்க்கிற இடத்துல கூட இந்த திசா புத்திகள் நடக்கும்போது ஏதாவது லிங்க் ஏற்பட்டுரும். ஓகேங்களா? அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து அந்த திருமண வயதில் உள்ள குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் இருக்கிறாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த ஜாதகத்தை நீங்கள் அனலைஸ் பண்ணி கேட்கணும். இந்த மாதிரி மகனுக்கு எந்த மாதிரி திருமணங்கள் நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவர்களுக்கு அட்வைஸ் பண்ணி நீங்கள் வளர்க்குறது வந்து ஒரு உத்தமமான பலாபலங்களை தரும். ஓகேங்களா? உங்களுடைய கண் பார்வை அவங்க மேலேயே இருக்கணும். இந்த மாதிரி நான் சொல்கிற அமைப்புகள் எல்லாம் இருந்துருச்சு அப்படின்ட்டா, நல்ல முறையில் காதலித்து திருமணம் நடக்குன்ட்டா நீங்கள் நம்ம சொல்லிடுவோம், நீங்கள் கண்காணிக்க தேவையில்லை, இதுதான் முடிவாயிரும், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போய்க்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி அசுப அசுபத்தனமாக ஒரு கெட்டது நடக்கும், இது மூலமாக திருமணத்து மூலமாக இவங்க காதல் மூலமாக பிரச்சனைகள் ஏற்படும்னு தெரிஞ்சால் நீங்கள் வந்து அதிக எஃபெக்ட் போட்டு அவங்கள கண்காணிக்கிறது ரொம்ப நல்லது. அட்வைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு உத்தமமான ஒரு விஷயம். ஏன்னா அந்த டைமில் அவங்க எது சொன்னாலும் கேட்கறதில்ல. அந்த அசுபகிரகத்தினோட பார்வை பெற்று அசுபகிரக ஸ்தானத்தில் அமர்ந்திருந்தால் அந்த பிள்ளைகள் வந்து எதையுமே கேட்கறதில்ல, வீட்டுக்கு எகென்ஸ்டாக தான் இருப்பாங்க. ராகு திசை நடக்கிறப்பெல்லாம் பார்த்தோம்னா வீட்டில் சொல்கிற பேச்சே கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? கேது திசை நடக்கிறப்ப அதே மாதிரி தான், சொல்கிறத துளி கூட கேட்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் பரிகார பூஜைகள் செஞ்சுக்கணும். வீட்டில் வந்து நல்ல ஒரு யாகங்கள் வளர்க்குறதெல்லாம், ராகு கேது யாகம், சுதர்சன யாகம் எல்லாம் நடத்துறதெல்லாம் ஒரு விசேஷ நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அந்த தோஷத்துலேருந்து விடுதலை பெறும். எவ்வளோ பெரிய கடுமையான தோஷங்கள் இருந்தாலும் நான் ரெஃபர் பண்ணுறது கணபதி ஹோமம், சுதர்சன ஹோமம், தேவி பூஜை, இதையெல்லாம் நான் வீட்டில் நான் செய்ய சொல்கிறது தான் என்னுடைய பரிகாரங்களே. கடு தோசை கம்மியாக இருந்தது அப்படின்னா நான் கோயில்கள் ரெஃபர் பண்ணுறேன். கும்பகோணம் மார்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்தந்த ஸ்தானநாதங்களுடைய கோயில்களை நான் ரெஃபர் பண்ணுவேன், அங்கே போய் விளக்கேற்ற சொல்லுவேன். ஓகேங்களா? இதுதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பரிகாரங்களே. யாக பூஜைகளும் கோயில் வழிபாடுகளும் விளக்கேற்றுவதும் தான் பரிகாரங்கள். ஓகேங்களா? வேற எதுவும் கிடையாது. அதுதான் நற்பலன்களை தரும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமைக்கிங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. என்னிடத்துல ஜாதகம் பார்க்கணும், பிரச்சனை பார்க்கணும், திருமணம் பொருத்த பார்க்கணும்னு என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.